வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கண்டிக்கிறான்டா, என்ன விளங்குது? அவனை தவிர யாரு வழிகாட்டினாலும் சரியா வராது. விளங்குதா? அவனிடமிருந்து வருகிற வழியை தவிர வேற யாரு வழிகாட்ட வந்தாலும் சரி, அது 100% சரியாக இருக்க முடியாது. அது ஒன்னில் தான் நமக்கு பாதுகாப்பு இருக்கு. தவறுக்கு அப்பாற்பட்டவன், மறதிக்கு அப்பாற்பட்டவன், அனைத்தையும் அறிந்தவன், மக்கள் அனைத்துடைய சுபாவங்களையும் நம்முடைய கேரக்டர்களையும் புரிந்தவன். அதனால இந்த எல்லாத்தையும் வழங்கி சட்டம் வச்சிருக்கிறான். சட்டம் வகுக்கிறவங்க இப்ப எப்படி இருப்பாங்கன்னா, ஏசி ரூம்ல ரூம் போட்டுட்டு என்ன செய்வான், அவங்க சட்டம் எழுதிட்டு இருப்பாங்க. அவனிலிருந்து எழுதுவான். கஞ்சிக்கு வசதி இல்லாத, கஞ்சிக்கு வழி இல்லாதவன் இருப்பான், அவன் நினைக்க மாட்டான். குடிசையில வாழ்றவனுக்கு அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் என்ன செய்வான், அந்த ஒயிட் காலர்ஸ் எல்லாம் கவனத்துல கொண்டு, வெள்ளை சட்டைக்காரர்களை கவனத்துல கொண்டு சட்டம் எழுதிட்டு போயிருவான். இப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறவனுக்கு தெரியாது. உலகத்துல என்னென்ன மாதிரி மக்கள்லாம் இருக்கிறார்கள் என்பது இந்த மேல்தட்டு மக்களுக்கு தெரியவே தெரியாது. அவன் தான் சட்டம் எழுதுறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், குடிசையில இருக்கிறவனையும் பார்க்கறான், நோயாளியும் பார்ப்பான், குழந்தைகளை பார்ப்பான், பெண்களை பார்ப்பான். எல்லாருக்கும் ஏற்றது எதை நம்ம கொடுக்கலாம். நானா கொடுத்தா ஏன் ரேஞ்சில் தான் எல்லாரையும் நான் பார்ப்பேன். நீங்க சட்டம் எழுதுனா உங்க ரேஞ்சில் நீங்க பார்ப்பீங்க. எனக்கு முடிஞ்சதெல்லாம் எல்லாருக்கும் கூட அப்படின்னு நினைப்போம். ஒரு சின்ன உதாரணம், நம்ம ஒரு சந்தா கேட்கிறோம். எனக்கு 25 ரூபா மாசம் சந்தா கொடுக்க முடியும்னு வைங்களேன். நான் என்ன செய்வேன், எல்லாம் 25 ரூபா கொடுக்க, 2 ரூபா கொடுக்க முடியும் அவங்க இருப்பான். நான் பார்க்க மாட்டேன். ஏன்? நான் என்ன அளவு நான் பார்ப்பேன். நான் என்ன சிந்திப்பேன், 25 நம்ம கொடுக்க முடியும்ல, எல்லாம் 25 ரூபா கொடுத்துருங்க. எவனாச்சும் எந்திரிச்சு கேள்வியை கேட்டாதான் அவன் சுதாரிப்பான், என்னடா அது, என்ன 25 ரூபா உனக்கு முடியும் எங்களுக்கு முடியுமா அப்படின்னு ஒரு ஏழை எந்திரிச்சு கேட்டா தான் என்ன செய்யும், அது மாற்றப்படுமே தவிர இல்லைன்னா 25 ரூபா ஆகி போயிடும். அப்ப ஒவ்வொரு மனிதனும் அவன் அவன் நிலையிலிருந்து தான் ஒன்றை முடிவெடுப்பான். அது கீழ்நிலை உள்ளவனை பாதிக்கும், சாதாரண மக்களை பாதித்து விடும். ஆனா ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், எல்லாரையும் படைச்சவன் தானே. ஒரு நேரத்தில் அனைத்தையும் பார்க்கறான், இவனையும் பார்க்கறான், அவனையும் பார்க்கறான், நோயாளியும் பார்க்கறான், வயசானவையும் பார்க்கறான், ஆணையும் பார்க்கறான், பெண்ணையும் பார்க்கறான். நம்ம சொல்ற சட்டம் அனைவருக்கும் ஏற்றதாக இருக்கணும். ஒருத்தருக்கு முடிஞ்சு ஒருத்தருக்கு முடியாத இருக்கக்கூடாது. முடியலன்னா அவனுக்கு சலுகை கொடுத்து விடணும் என்று யாரால் தான் சிந்திக்க முடியும்? படைச்ச இறைவனால் மாத்திரம்தான் இதை கவனத்தில் கொள்ள முடியும். அப்படிங்கிறதுனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தோட சம்பவம் நடக்கிற இந்த மாதிரி ஜும்மாவுல உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆள் வெயில் நின்றுட்டு இருக்கிறார். வெயில் நின்று போறாரு. இந்த மார்க் எப்படி பார்க்கறான்ல, அதையெல்லாம் பார்க்க சொல்றான். என்ன பார்க்கறாங்க, ஏப்பா அவர் வெயில்ல நிக்கிறாரு, வெயில்ல நிக்கிறதா நேர்ச்சி பண்ணிட்டாரு, வெயில்ல நிக்கிறதா இது ஒரு நேர்ச்சியா? முத ஆளை உள்ள வந்து உட்கார சொல்லுங்கிறாங்க. வெயில்ல நிக்கிற ஒரு நேர்ச்சியா? ஒரு மனுஷன் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் நேர்ச்சியா? இது யார் கவனிப்பா? படைச்சவனுடைய மார்க்கமா இருந்த அவனுடைய வகைதான் இதை கவனிக்கும். நான் இந்த சட்டத்தை உண்டாக்குனா எவனை வெளியே நிட எனக்கு என்னங்கிறேன், நான் நிழல்ல உட்கார்ந்திருக்கனா இல்லையா? அவன் வெயில நின்றா என்ன, கஷ்டப்பட்டா எனக்கு என்ன? இறைவன் அப்படி இருந்தது இல்ல. அவனுடைய ஒவ்வொரு சட்டம் எப்படி இருக்கு, யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, ஒருத்தர் வாகனத்துல ஏறி போகாம என்ன செய்யறாரு? வயசான ஒருத்தர் நடக்க கூட முடியல, ஹஜ்ஜிக்கு போற நடந்து போன நேர்ச்சி பண்ணிக்கிறார். ரெண்டு பசங்க தோல்ல, மகன்களுடைய தோல்ல கையை போட்டுக்கிட்டு முடிஞ்சு முடியாமையே என்ன செய்யறாரு, போய்கிட்டு இருக்கிறாரு. என்னப்பா ஏன் இந்த நல்லா இருக்காரு, ஏன் இப்படி போறீங்க? இல்ல நடந்த ஹஜ்ஜிக்கு வர்றா நேர்ச்சி பண்ணிட்டாரா. இந்த கிழவனுக்கு எந்த வேலை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கிழவன் வந்து தன்னைத்தானே வேதை இன்னல்லாக லகனியுன் அன் தாதீபி ஹாதா நப்சஹு, இந்த வயதான முதியவர் தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறாரே, இது அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, தன்னைத்தானே வருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல ஒட்டகத்துல ஏறி உட்கார்ந்து ஹஜ்ஜிக்கு போக சொல்லு. அப்ப இதெல்லாம் யாரிடமிருந்து வந்த சட்டமா இருக்கனால இதெல்லாம் கவனிக்கிறது. அனைவரையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அனைவருடைய பலம் பலவீனங்களை ஒரே நேரத்தில் கவனிக்கக்கூடியவன் சொல்ற சட்டமா இருந்தால்தான் இது சரியாக வரும். அப்ப நம்ம நேர்வழி அடைய நம்ம ஆசைப்பட்டால் வஹியை மட்டும் பின்பற்ற வேண்டும். அதான் வேற ஒண்ணும் இல்லை, சிம்பிளான விஷயம். நேர்வழி நடக்க ஆசைப்பட்டா என்ன செய்யணும்? வஹி இது இறைவனிடமிருந்து வந்ததா? இறைவனிடமிருந்து ரெண்டு வந்திருக்கிறது. ஒன்னு Quran வந்திருக்கிறது, இன்னொரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொன்ன செய்திகள் வழிகாட்டுதல் வந்திருக்கிறது. இந்த ரெண்டுல இருந்தால் மாத்திரம்தான் மார்க்கம் ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் சொல்லலையா, ரசூல் சொல்லலையா, தூக்கி போடு. எந்த மகான் சொன்னாலும் தூக்கி போடு, ஊரே சொன்னாலும் தூக்கி போடு, உலகமே சொன்னாலும் தூக்கி போடு, பெரும்பான்மை சொன்னாலும் தூக்கி போடு, 1000 வருஷம் அந்த சமுதாயத்தில் நிலை கொண்டிருந்தாலும் தூக்கி போடு. Quran ல இருக்குதா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இவ்வளவுதான் கேள்வி. அல்லாஹ் சொன்னானா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? இந்த ரெண்டில் மாத்திரம் நீங்கள் நின்று பாருங்கள், ஒரு காலம் நம்ம வழி தர மாட்டோம், ஒரு காலம் தப்பான முடிவு போக மாட்டோம். எதுவும் நம்மளை அசைக்காது. எது நடந்தாலும் நம்ம வாட்டுக்கு ஒரே ரூட்ல என்ன செய்வோம், சீராக போய்கிட்டே இருப்போம். இந்த பேசிக்கை விட்டு மாறி இவர் சொன்னாலும் சரியா தான் இருக்கேன், இவர் வேண்டிய ஆளாச்சே அவர் அப்படின்னு போட முடிஞ்சு வச்சுக்காத. அப்பதான் நம்ம தடுமாற ஆரம்பிச்சிருவோம். இந்த ஒரு பேசிக்கை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்ம நேர்வழியை அடைவதற்கு இந்த பேசிக், அதாவது அல்லாஹ் சொல்வதும் அவனுடைய தூதர் சொல்வதும் தான் பேசிக் என்ற இந்த விஷயம் பெரிய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற விஷயம் கிடையாது. Quran ஐ எல்லாம் அலசி ஆராய்ஞ்சி அனைத்து வசனங்களையும் அறிந்தவர்களால் தான் இது சாத்தியப்படும் அப்படிங்கிற விஷயமும் கிடையாது. எதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் Islam த்திற்கு வந்திருக்கிறீர்களோ அந்த கலிமா இதை உங்களுக்கு சொல்கிறது. இந்த ரெண்டு தான் Islam த்தினுடைய பேசிக் என்பதை விளங்கிக் கொள்வதற்கு நீங்கள் எதை சொல்லி Islam த்துக்கு வருவீங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லித்தான் Islam த்துக்கு நீங்கள் வர முடியும். அப்படித்தான் நீங்கள் வந்தீர்கள், அப்படித்தான் உங்கள் அப்பன் பாட்டன் வந்தார்கள். இன்னைக்கு ஒருவர் Islam த்துக்கு வந்தால் இதை சொல்லித்தான் வர முடியும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி Islam த்திற்கு வருவார், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி Islam த்துக்கு வருவார். வேற ஏதாவது சொல்றாரா? வேற ஏதாவது சொல்லணுமா? இந்த ரெண்டை தவிர வேற ஏதாவது சொல்லாமல் Islam த்துக்கு வந்துட முடியும்ல? இந்த ரெண்டும் உங்களுக்கு சொல்ற செய்தி என்ன? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்றால் அவன் எஜமான், நான் அடிமை. எஜமான் உத்தரவு போடுவான், அடிமை நான் கேட்பேன். அதான் அர்த்தம். வெறும் தொழுகிறது மட்டும் குறிக்கிற அர்த்தமா அது? அவனை மட்டும் வணங்கணும் பற்ற அர்த்தம் கிடையாது. அவனை வணங்கணும், அவனை வணங்கினா எஜமான் ஆயிடுறான்ல, நம்ம அடிமை ஆயிடுறோம்ல.
அப்ப எஜமான் சொல்ல கேட்கணும். அவன் நம்மளை படைத்த எஜமான், நாங்கெல்லாம் அடிமை. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன உடனே நீ என்ன ஒத்துக்கொள்றாய்? என்னை படைத்த இறைவன் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், எனக்கு சுய அதிகாரம் கிடையாது, அவனை எஜமானை ஏத்துக்கிட்டேன், என்னை அடிமையை ஏத்துக்கிட்டேன்னு சொல்வதன் மூலமாக Quran தான் என்னுடைய வாழ்க்கை நெறிந்து ஒத்துக்கொள்கிறோம். இரண்டாவது என்ன சொல்றோம்? முகமது ரசூலுல்லாஹ்ங்கிறோம். முகமது அல்லாஹ்வுடைய தூதர், அவர் மனிதர் தான். ஆனால் உங்களை மாதிரி என்னை மாதிரி மனிதர் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்று தேர்வு செய்யப்பட்ட ஒரு மனிதர். அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஒருத்தர் நம்பினா என்ன அர்த்தம்? அவர் சொன்ன செய்திகள் அவருடைய செய்தி இல்லை. நான் ஒரு நாட்டுக்கு தூதராக இருந்தா நான் சொன்ன செய்தி வந்து நாட்டுடைய செய்தி தான், என்னுடைய செய்தி கிடையாது. அப்ப ஒரு தூதர்னு அனுப்பி இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரோ மார்க்கம் என்று அதெல்லாம் அங்கிருந்து வாங்கி சொல்றார், சுயமா சொன்னது ஒண்ணும் கிடையாது. அப்ப அவர் எதையெல்லாம் தீன் என்று மார்க்கம் என்று நமக்கு சொல்லி இருக்கிறாரோ அதெல்லாம் தூதர் என்ற முறையில சொன்னது. அப்ப அவங்களுடைய சொல்லும் அல்லாஹ்வுடைய சொல்லுதான் ஆயிடுது. முகமது ரசூலுல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டதன் மூலமாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எல்லா செய்திகளுமே அங்கிருந்து வந்ததுதான். வாங்கி தருகிற தூதராகத்தான் அவர்கள் செயல்பட்டார்கள். தூதராக இருந்தா என்ன அர்த்தம்? தூதர் சொன்னா அவன் சொன்னா தானே அர்த்தம், அதையும் பின்பற்றணும். இந்த ரெண்டை தவிர வேற ஒண்ணு இல்லை என்ற இந்த அடிப்படையை நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் உங்களுக்கு சொல்லித் தருகிறது, முகமது ரசூலுல்லாஹ் சொல்லித் தருகிறது. எப்ப இதை தாண்டி இமாம பெரியார் மௌலானா சேகு முரீதுன்னு போனோமோ அன்றைக்கு நம்முடைய நாசகாலம் ஆரம்பித்து விடும். நம் நேர்வழியில் செல்ல முடியாது. இந்த சரியான அடிப்படையை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம அனைவரும் வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இதற்காக பிரார்த்தனை செய்வோம்.
الله أكبر الله أكبر.